நடிகை பிரியா பவானி சங்கர் பொறியியல் துறையில் இளங்கலை இப் டெக் பட்டம் முடித்தவர். தொடர்ந்து மேலாண்மை பிரிவில் முதுகலை எம் பி ஏ முடித்தவர். பிரபல மென்பொருள் நிறுவத்தில் பணியாற்றி வந்த பிரியா பவானி சங்கர், ஊடக துறையின் மீது கொண்ட ஆர்வத்தால் தனது பணியை ராஜினாமா செய்து ஊடகத்தில் இணைந்தார். செய்தி வாசிப்பாளராக பணியாற்றினார். கோலிவுட்டின் முன்னணி நடிகையாக வளர்ந்து நிற்கும் பிரியா, நடிப்பை கற்பதற்காக தனி முயற்சிகள் எடுக்கவில்லை. செய்தி வாசிப்பாளராக இருந்தபோது அவருக்கு தொலைக்காட்சி நாடகங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தமிழ் செய்தி வாசிப்பாளராக இருந்த பிரியா, தான் நடித்த தமிழ் தொலைக்காட்சி நாடகங்களுக்கு டப்பிங் செய்தது இல்லை எனவும், டப்பிங் கலைஞர்களின் உதவியை நாடியதாகவும் தெரிகிறது. பிரியா பவானி சங்கரின் தொலைக்காட்சி நாடகங்கள்க அவருக்கு வெள்ளித்திரையில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தது. அந்த வகையில் இரண்டாயிரத்து பதினேழாம் வெளியான மேயாத மான் எனும் திரைப்படத்தில் இவருக்கு நாயகியாக அறிமுகமாகும் வாய்ப்பு கிடைத்தது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கோலிவுட்டில் அறிமுகமாக பிரயா விற்கு அடுத்த ஆண்டே, நடிகர் karthi யுடன் கடைக்குட்டி சிங்கம் திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்து எஸ் ஜே சூர்யா, அருண் விஜய் என முன்னணி நாயகர்களுடன் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. தமிழ் மொழி திரைப்படங்களில் பிஸியாக நடித்து வந்த பிரியா பவானி சங்கருக்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு கல்யாணம் கமனீயம் எனும் திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சினிமாவில் பிஸியாக நடித்து வந்த நேரம் நடிகை பிரியா பவானி சங்கர் சென்னையில் சொந்தமாக ஒரு உணவகத்தை துவங்கினார். இதன் மூலம் தொழிலதிபர் எனும் தனது புதிய முகத்தை ரசிகர்களுக்கு அறிமுகம் செய்தார்.